பட்டியலின மாணவனை அடித்ததில் காது கேட்கும் திறன் இழந்த சம்பவத்தில் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருநள்ளாறு காவல் நிலையம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறு அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவன் கிஷோரை ஆசிரியர் அசாருதீன் கடந்த மூன்றாம் தேதி அடித்ததால் அவரின் இடது பக்க காதில் ரத்தம் கசிந்து வலி ஏற்பட்டது. காரைக்கால் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவனை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவனுக்கு ஒரு பக்க காது கேட்பு திறன் இழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர் மீது கிஷோரின் பெற்றோர் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்தனர். ஒரு வாரமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்காததால் பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திருநள்ளாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் கலந்து கொண்ட மாணவன் கிஷோர் சோர்வடைந்து மயக்கமடைந்ததால் அவரது தாய் அவர் மீது தண்ணீர் தெளித்து கதறி அழுதார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.